வந்துருச்சு. ஆஃப் பண்ணிக்கலாமா? லைவ்
லைவ் ஓடிட்டு போகுதுங்க. ஓகே. வணக்கம் மண் மக்களே. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பயோஃபிட்டோட சிஎஃப்சி ப்ளஸ், அதாவது அனிமல் ஃபீடு, கேட்டில் ஃபீடுன்னு சொல்லலாம். இது ஆடு, மாடு, கோழி, அது போக பன்றி, நாய், அது போக குதிரைகள் அனைத்துக்குமே கொடுக்கலாம். இது வந்து நம்ம இப்போ காண்டாக்ட் பண்ணோம்னா டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஒரு பாக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி நாற்பது ரூபா வருது. இன்னைக்கு வந்து மூணு பாக்ஸ் வந்து பார்சல் அனுப்பிச்சிருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் சீனாபுரம்ங்கிற ஏரியாவுக்கு போகுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வேலூர், பரமத்தி வேலூர்ல நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல பரமத்தி வேலூருக்கு போகுது. அதே மாதிரி இன்னொன்று இது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் ஏரியால, அதாவது தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் பட்டுக்கோட்டைங்கிற ஏரியாவுக்கு போகுது. இந்த மூணு பேருமே வந்து மூணு பாக்ஸ் வாங்கியிருக்காங்க. டெய்லி வந்து எத்தனை பேர் கேட்குறாங்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அப்படியே நம்ம ஒரு வீடியோவாகவும் போட்டுடலாம். இது தேவைப்படுறவங்க இதை பற்றி பதிவு வந்து நம்ம சேனல் இருக்கும், போய் பார்த்து பயன்பெறுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம். நிறுத்திட்டீங்களா?